அப்பாடா அப்பாடா, பட்டதெல்லாம் போதுமடா சாமி, பைத்தியமாக பற்று வைத்தேன் சாமி, விற்றதெல்லாம் வாங்கி தந்தேன் சாமி, இப்போ வீதியில் நிற்கிறேன்டா சாமி. பட்டதெல்லாம் போதுமடா சாமி, பைத்தியமாக பற்று வைத்தேன் சாமி, விற்றதெல்லாம் வாங்கி தந்தேன் சாமி, இப்போ வீதியில் நிற்கிறேன்டா சாமி. பாசமெனும் நூலருந்த பட்டம் அது பறக்கட்டுமே என்று சொல்லிவிட்டேன். பாசமெனும் நூலருந்த பட்டம் அது பறக்கட்டுமே என்று சொல்லிவிட்டேன். அளவில்லாமல் தொலைவில் சென்று போக இப்போ அடிமனசு வேகமாக நோக. என்ன செஞ்சா எம் மனசு ஆறும், எதை தின்னா பித்தம் விலகி போகும், புரியாமல் தெரியாமல் விழிச்சேன், புத்தி கெட்டு சக்தி கெட்டு நொடிச்சேன். ஊரெல்லாம் ஒசத்தி என்ன பேச, ஒய்யார காற்று வந்து வீச, ஆசைப்பட்டதால் வந்த நேசம் இப்போ அலைஞ்சி திரிஞ்சு ஆனே நானும் மோசம். ஊரெல்லாம் ஒசத்தி என்ன பேச, ஒய்யார காற்று வந்து வீச, ஆசைப்பட்டதால் வந்த நேசம் அலைஞ்சி திரிஞ்சு ஆனே நானும் மோசம். ஓயாம ஊரில் நியாயம் பேசி, சிலர் ஓயாம ஊரில் நியாயம் பேசி, உத்தமனா வாழும் பரதேசி. குத்தங்குறை பேசிக்கிட்டே இருப்பான், அவன் குதர்க்கம் பேசி நம்முயிரை எடுப்பான். நல்லவனை கெட்டவனா திரிப்பான், இவன் நிறைய விட தந்திரத்தால் ஜெயிப்பான். ஓயாம ஊரில் நியாயம் பேசி உத்தமனா வாழும் பரதேசி, குத்தங்குறை பேசிக்கிட்டே இருப்பான், இவன் குதர்க்கம் பேசி நம்முயிரை எடுப்பான். நல்லவனை கெட்டவனா திரிப்பான், இவன் நிறைய விட தந்திரத்தால் ஜெயிப்பான். தோலுக்கு மேல் வளர்ந்து நிற்கும் தொல்லை, இது நம் தோலுக்கு மேல் வளர்ந்து நிற்கும் தொல்லை, தொந்தரவை அறியாத பிள்ளை. அப்பனுக்கு அறிவுயர பேசும், தன் அப்பனுக்கே அறிவுயர பேசும், ஆனபோதும் சோம்பல் உயர்ந்து வீசும். கால நேரம் கூடி வர கூடும், கணிஞ்சி அறிஞ்சி தெரிஞ்சிக்கவே நேரும். விதி வலிது என்று சொல்லும் கூட்டம், விதி வலிது என்று சொல்லும் கூட்டம் வீணெனவே இருக்க தலை ஆட்டும். வெற்றி பெற விருப்பம் கூட வேணும், விருப்பமெனும் நெருப்பெரியும் போது வினை புரிந்து விதி விலகக்கூடும்.
இங்கு விதி வலிது என்று சொல்லும் கூட்டம் வீணெனவே இருக்க தலை ஆட்டும். வெற்றி பெற விருப்பம் கூட வேணும். விருப்பம் என்னும் நெருப்பு எரியும் போது வினைபுரிந்து விதி விலகக்கூடும். அந்த ஈசனுக்கு நாளும் செய்யும் பூச யாவருக்கும் நலங்களள்ளி வீச அருளுடனே அன்பு தரும் நேசம் ஆண்டவனை எனக்கு தினம் காட்டும். ஈசனுக்கு நாளும் செய்யும் பூச யாவருக்கும் நலங்கள் அள்ளி வீச அருளுடனே அன்பு தரும் நேசம் அந்த ஆண்டவனை எனக்கு தினம் காட்டும். தேடலுடன் நான். நன்றி, வணக்கம்.